பார்ப்பேன்கிறான். அப்ப நம்ம கிட்ட சில நேரம் வந்து நிக்கிறவங்க நம்ம கிட்ட உதவி செய்யற மாதிரி, உபசரிக்கிற மாதிரி, விசாரிக்கிற மாதிரி, ஜெபிக்கிற மாதிரி, அழுகிற மாதிரி தான் வராங்க. ஆனா அதே ஆட்களை நம்மளை குத்துறாங்களா? ஊழியத்தை குத்துறாங்களா பாஸ்டர்? சபையை குத்துறாங்களா? உங்க சாட்சியை குத்துறாங்களா தம்பி அக்கா? உங்க வாழ்க்கையை சொல்லி குத்துறாங்களா? குத்துறவங்க யாரு வேணா குத்தட்டும் சிஸ்டர். இது தேமானாகி எலிப்பாசா இருக்கலாம். ஒருவேளை ரெண்டாவது சிநேகிதன் எழும்புறான். 16ஆம் அதிகாரத்துல 20ஆம் வசனம் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா 16:20 அவன் சொல்றான், ஐயோ என் சிநேகிதர்கள் எல்லாரும் என் சிநேகிதர்கள் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள். முதல் குத்துவானுங்க இந்த உலகம். ஆனா அடுத்து இந்த உலகம் என்ன தெரியுமா பண்ணும்? கிண்டல் அடிக்கும், கிண்டல் அடிக்கும். ஒருவேளை உங்க வாழ்க்கையில கிண்டல் அடிக்கத்தக்கதாக ஒரு சில குரூப் எழும்புதா? நீங்க ஊழியத்துக்கு எழும்பி நிக்கிறீங்க வாலிப தம்பிமார்கள், உங்க கூட உள்ளவங்களோ வெளியில உள்ளவங்களோ உங்களை பரியாசம் பண்ணி, ஆமா ஜெபம் பண்ணிட்டானாமா, ஆமா ஊழியத்துக்கு போறானாமா, ஆமா இவன் ஏதோ செய்யறானாமா, அப்படி பரியாச உதவிகள் எழும்புதா? கர்த்தர் உனக்கு தான் பேசுறார். ஒரு பக்கம் உலகம் குத்துது அந்த சிநேகிதர்கள், ரெண்டாவது அவங்க பரியாசம் பண்றாங்க, மூணாவது என்ன தெரியுமா செய்றாங்க? அதே யோபு 19ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா, என் பிராகின சிநேகிதர்களும் கூட என்னை வெறுக்கிறார்கள். ஓ, அந்த 3 பேரும் செஞ்சது தானே பாஸ்டர்? 3 பேரும் குத்துறாங்க, 3 பேரும் பரியாசம், கிண்டலு. சில பாஸ்டர்மார்களுக்கு நான் ஆவியில சொல்றேன், உங்க ஊழியத்தை குறிச்சும் உங்களை குறிச்சும் கிண்டல் அடிக்கிறவங்க இருக்கிறாங்கல்ல, யாருக்கு ஆண்டவர் பேசுறார்? உங்க வாழ்க்கையிலையும் உங்க தரிசனத்திலையும் உங்க காரியத்தையும் சொல்லி சில பேர் கிண்டல் அடிக்கிறாங்கல்ல, கர்த்தர் பேசுறார். வேதவசனத்துல போட்டிருக்கு 2 ராஜாக்கள் 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா, தாவீதுக்கு விரோதமாக அவன் பெத்த மகனே அப்சலோம் எழும்பி வந்து என் அப்பாவை கொல்லணும்னு துடிப்பான். பெத்த மகனே. வேதம் போட்டிருக்கு, தாவீது ராஜா பகூரிம் மட்டும் வந்தபோது இதோ சவுல் வீட்டு வம்சத்தானாகிய கேராவின் குமாரனாகிய சீமை என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த தாவீதுக்கு விரோதமாக எழும்பி வந்து நிற்கிறானா. சகல ஜனங்களும் சகல பலசாலிகளும் தாவீதுக்கு வலது புறமாகவும் இடது புறமாகவும் அவர்கள் நடந்து கொண்டு போகையில் தாவீதின் மேலும் தாவீது ராஜாவுடைய ஊழியக்காரன் மேலும் அவன் கல்லை எடுத்து தாவீது தொலைந்து போடா, தொலைந்து போ, சாவு. சவுல் ராஜாவுடைய ஸ்தலத்துல, சவுலின் ஸ்தலத்துல ராஜாவான உன்மேல் கர்த்தர் சவுல் வீட்டான் ரத்தப்பழிய திரும்ப பண்ணினார். பாத்தியா, கர்த்தர் உன் ராஜ்யத்தை எடுத்து உன் குமாரனாகிய அப்சலோம் மேல கொடுத்தார். பாத்தியா? ஆடினலடா, ஆடினலடா, முடிஞ்சது. உன் சிங்காசனம் முடிஞ்சது, உன் தரிசனம் முடிஞ்சது, உன் குடும்பம் முடிஞ்சது, உன் பிள்ளை அழிய போறான், நீ அழிய போற, உன் குடும்பம் எல்லாம் சாக போகுது, உன் ஊழியம் சாக போகுது. பிசாசு சொல்றான், பிசாசு பேசுறான்.
ஆனா தாவீது சொல்றான், செருயாவின் குமார அபிசாய் உடனே வந்து சொல்றான், ஏய் தாவீது அமைதியா இரு. நீ ஏன் இப்படி இன்னும் நான் உனக்காக யுத்தம் பண்றேன், அந்த சீமையை போட்டு தள்ளுறதுக்கு நான் ஒரே குத்த குத்தி அந்த சீமையை கொன்னுட்டுமா தாவீதே? தாவீது சொல்றான், டேய் உனக்கு எனக்கு என்னடா செருயாவின் குமாரரே, உனக்கு எனக்கு என்ன? கர்த்தர் இதை அனுமதிச்சிருக்கிறார். எனக்கு நிந்திக்கிறாங்க, அனுமதிச்சிருக்கிறார். பரியாசம் பண்றாங்க, அனுமதிச்சிருக்கிறார். என்னை வெறுக்கிறாங்க, அனுமதிச்சிருக்கிறார்.